Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய growth scan பற்றி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் அனாமலி ஸ்கேனில் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது செவன் மந்த் ஸ்கேனில் தான் சரி ப சரி பண்ணியாச்சு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அதை தாங்க இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அது என்ன ப்ராப்ளம்னா, நான் வந்து எல்எம்பி டேட், அதாவது வந்து லா லா லாஸ்ட்டாக வந்து பீரியட் மென்சிஸ் ஆன டேட்டை வந்து நான் தப்பாக சொல்லிட்டேன். ஸோ தப்பாக சொன்னதால் என்னாச்சு, குழந்தையோடைய வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ நான் ரொம்ப பயந்துக்கிட்டேன். அது அது வந்து இப்போ இதில் கண்டு செவன் மந்த் ஸ்கேனில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து நம்மள குழந்தையுடைய வளர்ச்சியை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய கரு முட்டை இருக்குது தெரியுங்களா, அது வந்து எப்போ வெடிச்சதோ அது அந்த டேட்டை வச்சு குழந்தையுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ வந்து நான் என்ன டேட்டு நான் சொல்லியிருக்கோன்னா டுவெண்ட்டி நைன் பத்து அப் அதுதாங்க என்னுடைய லாஸ்ட்டாக தலை குளித்த டேட்டு இதுதான். ஓகேங்களா? இதை சொல்கிறதுக்கு நான் என்ன இப்போ சொல்லிட்டேன்னா அக்டோபர் பத்து அப்படின்ட்டு தப்பாக சொல்லிட்டேன். அப்படி சொன்னதால் எனக்கு குழந்தையுடைய வளர்ச்சி கம்மியாக காமிச்சிருக்குது. இப்போ செவன் மந்த் ஸ்கேனில் வந்து எல்லாமே க்யூர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் ப்ராப்ளம். ஏழாம் மாதத்தில் வந்து நம்ம என்ன தான் தப்பாக சொல்லியிருந்தாலும் அந்த ஸ்கேனில் வந்து கரெக்டான ரிப்போர்ட்டு கரெக்டானது எல்லாமே கரெக்டாக சொல்லிடுவாங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? எல்எம்பி வந்து டுவெண்ட்டி நைன் டென் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? எனக்கு இடிடி எப்போ கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அதாவது குழந்தை வெளியில் வர டேட்டுன்னு சொல்லப்போனால் எனக்கு அக்டோபர் அக்டோபர் அக்டோபரில் ஆகஸ்ட் அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து எனக்கு குழந்த வந்து சிங்கிள் சிங்கிள் பேபி தான். சரிங்களா? அடுத்தது வந்து கொ குழந்தையோடைய ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குதுன்னா, குழந்தை எந்த ஷே ஷேப்பில் இருக்குதுன்னா எனக்கு செப்பாலிக் போஸ்ட்டு செப்பாலிக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் மூணு விதமாக இருக்கும். என்னென்னா, ஒன்று வந்து சிக் சிக்கி என்னது சிங்கிள் அப்படின்ட்டு ஒரு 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 இது இருக்கும். செகண்டு வந்து செப்பாலிக் இருக்கும். தேர்டு வந்து ப்ரீச் இருக்கும். ஓகேங்களா? இது மூணு விதமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ப்ரீச்சுன்றது குழந்தை வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கும். அதாவது இப்போ இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தலை மேலேயும் காலு கீழேயும் இருக்கிற மாதிரி இருக்கும். செப்பாலிக் போஸ்ட்டுன்றது வந்து தலைகீழ இருக்கும். குழந்தை த குழந்தை வந்து தலை வந்து கீழேயும் காலு மேலேயும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் ஓகே நார்மல். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சிங் சிங்கிள்ஸ் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அது வந்து குறுக்குவாட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மூணு விதமாக தாங்க இருக்கும் குழந்தை. ஆனால் செப்பாலிக் செப்பாலிக்கில் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பயோமெட்ரிக் பரா பராமீட்டர்ஸ் பற்றி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
பிபிடி பிபிடி வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் இருக்குன்னா செவன்ட்டி டூ எம்எம், ஓகேங்களா? வீக் வந்து டுவெண்ட்டி நைன் ஒன் டேஸ் இதுதாங்க இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது வந்து ஹெச்சி. ஹெச்சினா என்னென்னா ஹெட்டோடைய ப சுற்றளவு சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னா டூ எயிட்டி எம்எம் இருக்குது, முப்ப தேர்ட்டி வீக்கில் ஃபைவ் டேஸில், ஓகேங்களா? அடுத்தது ஏசி. ஏசி ஏசினா என்னதுன்னா நம்ம குழந்த வயிறு வயிறுடைய சுற்றளவு தான் ஏசி அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா? மெஷர்மெண்ட் வந்து two fifty three mm, weeks வந்து டுவெண்ட்டி நைன் வீக்ஸுக்கு ஃபோர் டேஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. எஃப்எல்னா நம்ம ஃபுட்டு லெக் இருக்குங்கல்ல, அதனுடைய சுற்றளவு தாங்க எஃப்எல், ஓகேங்களா? அது அதனுடைய மெஷர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி எயிட் எம்எம்மு, வீக் வந்து thirty nine week five days, இதுக்கு இது கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது எஸ்டிமேட்டு ஃபெட்டல் வெயிட், அதாவது குழந்தையோடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னா கிராம்ஸ் கணக்கில் சொல்லப்போனால் ஒன் ஃபோர் நைன் ஃபைவ், அதாவது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராம்ஸு ப்ளஸ் வந்து டூ எயிட்டீன் கிராம்ஸ் அப்படின்ற மாரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஃபெட்டல் ஹார்ட் ரேட் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி, அதாவது பெர் மினிட்ஸ்க்கு வந்து ஒன் ஃபிஃப்டி தடவை துடிக்குது அப்படின்ற மாரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஹார்ட் ரேட், ஓகேங்களா? அடுத்து ப்ளசண்டா ப்ளசண்டா வந்துறது வந்து போஸ்டீரியல் ஆன்டீரியல் அந்தமாரி ரெண்டே ரெண்டு பொ பொசிஷன் தான் இருக்கும், ஓகேங்களா? போஸ்டீரியல் தான் எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டீரியல்னால் இப்படி இருக்கும், குழந்தை வந்து வயிற்ற வயிற்ற பார்த்த மாதிரி இருக்கிறது தான் போஸ்டீரியல், ஓகேங்களா? ஆன்டீரியல்ன்றது இப்படி இந்த மாதிரி இருக்கும், நம்ம முதுகு பார்த்த மாதிரி இருக்கும், அதுதான் ஆன்டீரியல், ஓகேங்களா? போஸ்டீரியல் ஆன்டீரியல் அதை போட்டு ரொம்ப கன்ஃபியூஷன், ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், ஓகேங்களா? அடுத்து வந்து லிக்யூவர் is அடக்யூட் வந்து single deeper pocket measurement five point six centimetre அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஃபெட்டல் மூமெண்ட்ஸ் வந்து அப்பீரியல் நார்மல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? டாப்பர் பெராமீட்டர்ஸ் வந்து மிடில் செரப்ரல் ஆர்ட்ரி வந்து பிஎஸ்வி ஃபார்ட்டி ஒன், அப்புறம் வந்து அம்பிளிக் அம்பிளிக்கல் ஆர்டரி வந்து நார்மல், ரெண்டுமே நார்மல் தான் போட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது வந்து அப்சர்வேஷன். அப்சர்வேஷன்னா வேண்டாம், ஏன்னா வந்து அது வந்து அவ்வளோ இது தெரிஞ்சுக்க தேவையில்ல. அடுத்தது வந்து இம்ப்ரெஷன். இம்ப்ரெஷன் சொல்லட்டுமா? இம்ப்ரெஷன் வந்து இப்போ நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் தெரியுங்களா, எக்ஸ்பிளைன் பண்ணேன் பார்த்தீங்களா, அது அப்படியே வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்கிறது தான் வந்து இம்ப்ரெஷன், சரிங்களா? Single live instrument pregnancy thirty week அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்கல்ல. அடுத்து வந்து செப்பாலிக் போஸ்டர், செப்பாலிக்கில் தான் எனக்கு இருக்குது குழந்தை அப்படின்ட்டு, அதாவது ஃப்ரண்ட்டில் ஸோ எக்ஸ் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அது அப்படியே ஷார்ட்டாக இங்கே கொடுத்துருக்கிறது தான் இம்ப்ரெஷன், ஓகேங்களா? அடுத்தது வந்து எனக்கு வந்து இந்த செவன் மந்த் ஸ்கேன் வந்து மூணு தடவை எடுத்துட்டாங்க. எதுக்குன்னு தெரியல, கவர்மெண்ட்டில் ரெண்டு தடவை எடுத்தாங்க. ஆனால் ப்ரைவேட்டில் நான் எனக்கு வந்து ப்ரைவேட்டில் எடுத்தது தான் எனக்கு புரிஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் கவர்மெண்ட்டில் எடுத்தது எனக்கு புரியல. ஸோ அவங்க எடுத்தாங்க.
எனக்கு புரியல, அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று தான் எனக்கு கவர்மெண்ட்டும் ப்ரைவேட்டும் மேட்ச் ஆச்சு. என்னென்னா, நம்ம என்னுடைய குழந்தை வந்து செப்பாலிக் போஸ்ட்டில் செப்பாலிக்கில் பொசிஷனில் இருக்குது அப்படின்றத மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுது. மற்றபடி எதுவுமே புரியல. இங்கே பாருங்கள், இதோ ஒரு தடவை ஒரு தடவை எடுத்தாங்களா, அதுக்கப்புறம் இன்னொரு தடவை வர சொல்லி எடுத்தாங்களா, ரெண்டு தடவை எடுத்துட்டாங்களா. இது வந்து ப்ரைவேட்டில் எடுத்தது. இப்போ நான் உங்ககிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரைவேட்டில் எடுத்தது மட்டும்தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். என்னுடைய டெலிவரி நான் வந்து கவர்மெண்ட்டில் தான் நான் பார்ப்பேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஹார்ட்டோடைய ஹார்ட்டு வந்து தொ துடிக்குது அல்லவா? ஸோ எனக்கு இந்த ஃபைவ் மந்த்து ஸ்கேன்லேயும் வந்து ஒன் ஃபிஃப்டி பெர் மினிட்ஸ்க்கு ஒன் ஃபிஃப்டி இது பெர் மினிட்ஸுக்கு ஒன் ஃபிஃப்டி தடவை தான் துடிக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. செவன் மந்த்து ஸ்கேன், அதாவது க்ரோத் ஸ்கேன்லேயும் அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஏறவும் இல்லை குறையவும் இல்லை, ஓகேங்களா? இது இந்த ஹார்ட் ரேட்டை வச்சு தான் வந்து ஆண் பெண் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. பட் எனக்கு எப்படின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த ப்ளசண்டா, அது போஸ்டீரியல் ஆன்டீரியல் அதையும் வச்சு கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு ப்ளசண்டா வந்து போஸ்டீரியல் இருக்குது. இதையும் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். எந்த குழந்தையா இருந்தாலும் ஓகே, பட் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்வம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.